சங்கீதம் ஐம்பது ஆசாவின் சங்கீதம் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வசனித்து சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை கூப்பிடுகிறார் பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து தேவன் பிரகாசிக்கிறார் நம்முடைய தேவன் வருவார் மௌனமாயிரார் அவருக்கு முன் அக்னி பட்சிக்கும் அவரை சுற்றிலும் மகாபுசல் கொந்தளிப்பாயிருக்கும் அவர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார் பலியினாலே பண்ணின என்னுடைய என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார் வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும் தேவனே நியாயாதிபதி என் ஜனமை கீழ் நான் பேசுவேன் இஸ்ரோவேலே உனக்கு விரோதமாய் சாட்சி இடுவேன் நானே தேவன் உன் தேவனாயிருக்கிறேன் உன் பலிகளின் நிமித்தம் உன்னை கடிந்து கொள்ளேன் உன் தகன பலிகள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது உன் வீட்டில் இருந்து காளைகளையும் உன் தொழுவங்களில் இருந்து ஆட்டு கடாக்களையும் நான் வாங்கிக் கொள்வதில்லை சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களுக்கும் என்னுடையவைகள் மலைகளில் உள்ள எல்லாம் அறிவேன் வெளியில் எல்லாம் என்னுடையவைகள் நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன் பூமியும் அதில் நிறைவும் என்னுடையவைகளே நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டு கடாக்களின் இரத்தம் குடிப்பேனோ நீ தேவனுக்கு ஸ்தோத்திரம் பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு நான் உன்னை விடுவிப்பேன் நீ என்னை மகிமைப்படுத்துவாய் தேவன் துன்மார்க்கனை நோக்கி நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு சிற்றையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எரிந்து போடுகிறாய் நீ திருடனை காணும்போது அவனோடே ஒருமித்து போகிறாய் விபச்சாரரோடும் உனக்கு பங்குண்டு உன் வாயை பொல்லாப்புக்கும் திறக்கிறாய் உன் நாவு சற்பனையை பிணைக்கிறது நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய் இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாயிருந்தேன் உன்னை போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய் ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன் தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன் ஒருவரும் உங்களை விடுவிப்பதில்லை ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் தன் வழியை செவைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்